ஹாய் ஆல், நான் நிறைய விஷயங்களை ஃபாலோ பண்ணிட்டேன். பல வருஷமாக லா ஆஃப் அட்ராக்ஷன் தெரியும், பல மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸை நான் கண்டினியூ பண்ணியிருக்கேன். ஆனால் எனக்கு எந்த விதத்துலேயும் ரிசல்ட் நடக்கலை, அதுக்கு பதிலாக நெகட்டிவ் தான் நடக்குதுன்னு நிறைய பேர் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிருப்பீங்க. அதுக்கு டீட்டெயிலாக நான் இந்த வீடியோ போடுறேன். இதுக்கு எக்ஸாம்பிளுக்காக எங்களுடைய கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்கவுங்களுடைய பேர் கிளாஸ் அட்டன் பண்ணுவாங்க. ஒரு ஒரு பேட்ச்க்கும் நியர்லி ஒரு 100 கிட்ட இருக்குது. இது வரைக்கும் 5 பேட்சஸ் கம்ப்ளீட் ஆகிருக்கு. இதில் பாதி பேர் ரொம்ப நல்ல ஒரு ஃபீட்பேக், பாதி பேருக்கு இன்னும் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபையே இல்லைங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன நடக்குது அப்படின்னா, அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே நிறைய ட்ராமாஸ் இருக்கும். பர்ஸ்னலி அவங்கக்கிட்ட பேசும்போது தான் தெரியும், அவங்க உள்ளுக்குள்ளே அவ்வளோ ட்ராமாஸ் ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ரிலேஷன்ஷிப்பாக இருந்தால் ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம் இருக்கும், பணம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தால் அவங்க நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. உறவுகள் ரீதியாக, பண ரீதியாக, மனம் ரீதியாக, நிறைய உடல் ரீதியாக நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறவங்களால இந்த கிளாஸஸ் சரியாக ப்ராப்பராக என்னன்னு டீப்பராக மைண்டுக்குள்ளே எடுத்து அதை ஒழுங்காக ப்ராப்பராக ப்ராக்டிஸ் பண்ண மாட்டாங்க. அதனால் விளைவுகள் அவங்களுக்கு நெகட்டிவாக வரும் சில நேரங்களில். அப்புறமேட்டு பர்சனலாக சொல்லுவாங்க, எனக்கு சின்ன வயசுலேருந்து இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, பேரண்ட்ஸ் சைடில் வளர்ந்த விதம் ஒன்று இருக்கும், ட்ராமாஸ் இருக்கும், ஹஸ்பண்ட் சைடில் இப்படி ஒரு ப்ராப்ளம் இருக்குது, நிறைய பிரச்சனைகள் சொல்லும்பொழுது தான் தெரியும் அவங்க ஏன் இந்த ஒரு சூழ்நிலையில் நெகட்டிவை வந்து ஈர்த்துக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா ஒரு 70% 60% நல்ல பாசிட்டிவ் ரிசல்ட்டு, எனக்கு நிறைய சேஞ்சஸ் இருக்குது, பல வருஷம் நடக்காத பிரச்சனைகள் நடந்திருக்கு. இப்போ கூட ஒருத்தவங்க சொன்னாங்க, 14 வருஷமாக அப்பாவோட டெத் சர்டிஃபிகேட் ஊரில் போய் வாங்க முடியாமல் தவிச்சிட்டு இருந்தது, இந்த ஒரு மாதத்துக்குள்ளே அவங்களுக்கு ப்ராசஸ் ஆகி கைக்கு கிடச்சிச்சு அப்படின்றது ஒரு பெரிய விஷயம். 14 வருஷமாக போராடிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வருஷக்கணக்கில் நடந்த விஷயங்கள் கூட அசல்ட்டாக நடக்குது. சில பேருக்கு தான் நடக்க மாட்டேது. என்ன காரணம் அனலைஸ் பண்ணும்போது அவங்களாவே என்கிட்ட பர்சனலாக மெசேஜ் பண்ணுவாங்க, எனக்கு உள்ள இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, தானாகவே சொல்லுவாங்க. அப்போது எனக்கு டைம் இருக்கும்போது தான் நான் ரிப்ளை பண்ண முடியும். பர்சனலாக ஒருத்தொருத்தவங்கள்ட்டையும் பேசணுன்னா என்னால் முடியாது, கஷ்டமாக இருக்கும் வரும். ஓகே, அவங்க சில பேர் அனலைஸ் பண்ணி அதை ஹீல் பண்ண நான் மோஸ்ட்லி கிளாஸில் எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். இது இது எந்தெந்த ட்ராமாக்ஸ் இருந்தால் நீங்கள் இதெல்லாம் கிளியர் பண்ணாதான் மேனிஃபெஸ்டேஷன் நடக்கணும். ஒரு ஒரு நாளும் மோட்டிவேட் பண்ணி அவங்களுக்கு நிறைய ஐடியாஸ், ட்ரிக்ஸ் எல்லாம் சொல்லிட்டு தான் நாங்கள் அந்த கிளாஸ்லேயே கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ அதை மீறி சில பேர் வந்து உள்ளே வாங்கிக்க மாட்டாங்க, கான்ஷியஸ்லி கவனிக்க மாட்டாங்க, மோஸ்ட்லி வந்து அட்டன் பண்ண மாட்டாங்க, கொஞ்சம் பேர் அட்டன் பண்ண மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா கிளாஸ் இதை ரீசன் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பர்சன்ஸ்க்கு நடக்கவே நடக்காது. ஏன்னா அவங்களுடைய கர்மா ஒன்று அவங்க தடுக்குங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய இன்னர் சைல்டில் இருக்கக்கூடிய விஷயங்களை க்ளீன் பண்ணாமல், ட்ராமாஸை கிளியர் பண்ணாமல் அவங்களுக்கு மேனிஃபெஸ்டேஷன் நடக்கலைன்னு கிளியர் கட்டாக புரியுது. அதே மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு எதுவுமே நடக்கலைங்க, எல்லாமே நெகட்டிவாக இருக்குது அப்படின்னா நான் சொல்கிறத செய்யுங்க, ஃபாலோ பண்ணுங்கள். அட்லீஸ்ட் இதையே மட்டும் அதை ஃபாலோ பண்ணுங்கள். பிரபஞ்சம் அப்படின்றது இந்த இயற்கை தாங்க. நீங்கள் அதுக்கிட்ட மனதார மன்னிப்பு கேளுங்க. மொதல் வேலையாக எதுக்காக நான் மன்னிப்பு கேட்கணும்லாம் கேட்காதீங்க. மொதல் கொஸ்டின், இந்த லாஜிக்கல் கொஸ்டின்லாம் விட்டுருங்க. நான் ஏன் கேட்கணும், என் சைடில் எந்த தப்பும் இல்லை, எனக்கு வாழ்க்கை இப்படி தாங்க கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அது தப்பு.
நீங்கள் கண்ணாடி முன்னாடி என்னெல்லாம் ஆக்ஷன் செய்கிறீங்களோ அந்த கண்ணாடியிலும் பிரதிபலிக்கும். அதுதான் உங்கள் வாழ்க்கை. உங்ககிட்ட வர மனிதர்களும் சரி, உங்ககிட்ட வர பிரச்சனைகளும் சரி, நீங்கள் கொடுக்கக்கூடிய பிரதிபலிப்பு தான். ஸோ அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. மொதல் விஷயம் என்கிட்டந்தான் உருவாகுது. நீங்கள் எப்போ அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களோ அப்போ நீங்கள் 20% கடந்துட்டீங்கன்னு அர்த்தம். நெக்ஸ்ட் ப்ராசஸ் என்ன அப்படின்னா, டெய்லியும் காலையில் எழுந்திருக்க ட்ரை பண்ணுங்கள். என்னால் முடியலன்னு சொன்னீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை சேஞ்ச் பண்ணவே முடியாது. அப்போ சொல்லாதீங்க என் வாழ்க்கை சேஞ்ச் ஆகலைன்னு சொல்லாதீங்க, சேஞ்ச் பண்ண மாட்டேன்னு சொல்லுங்கள். வேணா ஒரு காலையில் அட்லீஸ்ட் ஒரு 5 to 6க்குள்ளேயாவது எழுந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் நீங்கள் ஓப்பன் ஸ்பேஸோ இல்லை நான் சாமி தாங்க ரொம்ப நம்புவேன் அப்படின்னா it's fine. கடவுள் தான் யூனிவர்ஸ், பிரபஞ்சம் தான் எல்லாமே, நமக்குள்ளே இருக்கும் தெய்வம் எல்லாமே ஒன்று தாங்க. அப்போது நீங்கள் என்ன பண்ணுங்கள், உட்காந்து தியானம் பண்ண ஆரம்பிக்கலாம். எங்கே கம்ஃபர்டபுளோ, எங்கே நீங்கள் ரொம்ப ப்ரொடெக்டிவாக ஃபீல் பண்ணுறீங்களோ அங்கே ஓப்பன் ஸ்பேஸாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த இயற்கையை பார்த்து நம்ம பேசும்போது வேறு லெவலில் இருக்கும். என்ன பேசணும் நிறைய பேருக்கு தெரியல, என்ன சொல்லணும் என்னன்னு தெரியல, நெகட்டிவாக சொல்லக்கூடாது. அப்போ எப்படி பேசலாம், நான் சொல்கிறது அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ யூனிவர்ஸை பார்த்து மொதல் வேலையாக உங்களுடைய முன்னோர்களையும் உங்களுடைய இஷ்ட தெய்வம் யாரோ, நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் யாரோ அவங்க கிட்டலாம் ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. அண்ட் அவங்க உங்களை ப்ளெஸ் பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் ஃபஸ்ட்டு நன்றி சொல்லுங்கள். ஓகே, ஏன்னா இந்த வாழ்க்கையில் இப்போ நீங்கள் மூச்சு விட்டுட்ருக்கீங்களா, அந்த ஒரு நொடி வரைக்கும் உங்களை நல்லபடியாக பாதுகாத்து உங்களுக்கு உடல் உறுப்புகள்லாம் சிறப்பாக செயல்பட்டிருக்குல்ல, அது எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுக்காக ஒரு குடும்பம் படைக்கப்பட்டு அந்த குடும்பத்தில் பிரச்சனை இருக்கோ இல்லையோ, உங்களுக்காக ஒரு குடும்பம்னு கொடுக்கப்பட்டிருக்கு, ஒரு உறவுகள் கொடுக்கப்பட்டு, அதுக்கெல்லாம் நன்றி சொல்லுங்கள். நீங்கள் அனுபவித்த பொருட்கள் எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுங்கள். இதெல்லாம் நம்மளுடைய முன்னோர்கள் ஆசீர்வாதம், நமக்கு இயற்கை சக்தி, நம்ம வணங்கும் தெய்வம் இதெல்லாம் நமக்கு கொடுத்துருக்கு. அதுக்கு மனதார முதல்ல நன்றி சொல்லுங்கள். அடுத்து என்ன சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு விஷயம் வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நாளாக பிரச்சனையில் இருக்கீங்கன்னா இப்படி பேசுங்க. ஓகே, என்னுடைய அன்பான பிரபஞ்சமே, நீ எனக்கு நிறைய விஷயங்களை கொட்டி கொடுத்துருக்க, நான் நிறைய விஷயங்களை அனுபவிச்சிருக்கேன். ஆனால் அதையும் மீறி நான் பல பிரச்சனையை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். எனக்கு இப்போ நடக்கக்கூடிய பிரச்சனையில் மட்டுமே நான் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். பிரச்சனை தான் அதிகமாக தெரிகிறது அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லுங்கள். எனக்குள்ள பல போராட்டங்கள், பல குழப்பங்கள், பல நிம்மதி இல்லாத எதிர்மறை விஷயங்கள் எல்லாம் தோன்றிக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் உங்ககிட்ட நான் சரண்டர் பண்ணுறேன். என்னை அறியாமல் வரக்கூடிய கோபம், என்னை அறியாமல் வரக்கூடிய இந்த பதட்டம், என்னை அறியாமல் வரக்கூடிய இந்த எதிர்மறை எண்ணங்கள் எல்லாத்தையும் உன்கிட்ட நான் சரண்டர் பண்ணிடுறேன். உன் காலடியில் எல்லாத்தையுமே கொட்டிடுறேன், நீ பார்த்துக்கோ. எல்லாத்தையும் உன்கிட்ட பண்ணிடுறேன். ஏன்னா நீ தான் பார்த்துக்கிட்டு இருக்க எல்லா விஷயத்தையும் எனக்கு நீ கொடுப்ப அப்படின்றத நான் நம்புகிறேன். நான் உன்கிட்ட இப்போ கையேந்தி கேட்குறேன், எனக்கு இந்த விஷயத்த முடிச்சு கொடுப்ப அப்படின்னு நம்புகிறேன் நான்.
நீ தான் என்னுடைய நண்பன், நான் உன்னுடைய குழந்தை, நீ நிச்சயமாக எனக்கு செய்வ அப்படின்றது எனக்கு தெரியும். இது வரைக்கும் எனக்கு நீ செய்யாமல் இருக்கிறதுக்கு உன் மீது நம்பிக்கையின்மை இல்லாமல் இருந்தது தான். இன்னொன்று வந்து நான் அதுக்கான முயற்சியும் எடுக்கலை, எப்போவுமே குறை சொல்லிக்கிட்டே இருந்திருக்கேன், அதெல்லாம் என்னுடைய தவறு தான், அதற்காக மன்னிச்சிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லுங்கள். அதாவது உங்களுடைய அந்த விஷயங்களை நீங்கள் அக்செப்ட் பண்ணி அதுக்காக மன்னிப்பு கேட்குறீங்க. அப்புறம் சரண்டர் பண்ணிடுறீங்க, எல்லா விஷயத்தையும் சரண்டர் பண்ணுறீங்க. அதுக்கப்புறம் நீ கண்டிப்பாக எனக்கு முடிச்சு கொடுப்ப அப்படின்னு நான் நம்புகிறேன். எத்தனை வருஷ போராட்டமாக இருந்தாலும் உன்னால் முடியும் அப்படின்றது எனக்கு தெரியும். நீ எனக்கு முடிச்சு கொடுப்ப அப்படின்றத நான் தீர்க்கமாக நம்புகிறேன், கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். கல்யாணமாகட்டும், வேலையாகட்டும், குழந்தையாகட்டும், உங்கள் உடல் ஆகட்டும், உங்களுடைய பண கஷ்டமாகட்டும், எல்லாத்துக்கும் அப்படி நீங்கள் சொல்லுங்கள். அண்ட் then பிரபஞ்சத்தை பார்த்து நீ கொடுக்கக்கூடிய சந்தோஷத்தை ஏற்றுக்க தயாராக இருக்கேன், பெற்றுக்கொள்ள நான் தயாராக இருக்கேன், நான் என் வாழ்க்கையில் சந்தோஷத்தை அனுமதிக்கிறேன், நிச்சயமாக எனக்கு சந்தோஷமாக வாழ தகுதி இருக்குன்னு நான் நம்புகிறேன். முதல்ல என்னுடைய எல்லா எதிர்மறை விளைவுகளையும் நான் என்கிட்டேருந்து விடுவிக்கிறேன், அது எனக்கு தேவை கிடையாது. என் வாழ்க்கையை தடுக்கக்கூடிய, என் முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நான் என் மனசை விட்டு விளக்குறேன் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு சொல்லுங்கள். சொல்லிட்டு எல்லாத்தையும் சரண்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சொன்னோமே என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு எதுவும் நீங்கள் நினச்சிட்டே இருக்கக்கூடாது. டெய்லியும் இப்படியே பேசணும். நம்பிக்கையாக பேசிட்டு உங்கள் ஃப்ரெண்டுகிட்ட பேசுகிற மாதிரி பேசிட்டு அடுத்த வேலைக்கு போயிடணும். ரெகுலராக பண்ணிக்கிட்டே வாங்க. இதனுடைய ரிசல்ட் எப்போ வரும்னு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. மெயின் விஷயம் அதுதான். அப்புறம் உள்ள ஆழ் மனசில் இருக்கக்கூடிய உங்களுக்கு தேவையே இல்லாத எதிர்மறை விஷயங்கள், வீட்டில் அம்மா அப்பாவை பற்றியே நமக்கு நிறைய கோபம் இருக்கும். அவங்கள மீது நமக்கு அறியாமல் சின்ன வயசுலேருந்து வளர்ந்த ஒரு விதத்தில் வர கோபம் அது இருக்கும். அதெல்லாம் ஒரு பிளாக்கேஜ் தான். அதெல்லாம் மன்னிங்க, முதல்ல மன்னிச்சிருங்க. அவங்கள பற்றி நினைக்கும் பொழுது ஆயிரம் இருந்தாலும் அவங்க நம்மளை கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்க, நமக்கு ஒரு படிப்பு கொடுத்துருக்காங்க, நமக்காக இத்தனை ஆண்டுகள் சாப்பாடு கொடுத்து நம்ம உடலை வந்து இயற்கையாக அழகாக உருவாக்கி கொடுத்துருக்காங்க. அது எல்லாத்துக்கும் நம்ம நன்றி கடன் பட்டிருக்கோம். அவங்க மேலே ஆயிரம் வருத்தங்கள் இருந்தாலும் இந்த ஒரு நன்றிக்காக நம்ம நன்றி செலுத்தணும், அவங்கள மன்னிக்கணும். நீங்கள் எப்போ இதை செய்கிறீங்களோ கண்டிப்பாக மணி பிளாக்கேஜஸ் எல்லாம் கிளியர் ஆகும். அது மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் ஹஸ்பண்ட் பற்றின தப்பான ஒரு விஷயத்தீங்க மைண்டில் வச்சுக்கிட்டே இருக்கீங்க, இல்லை ஒய்ஃப் பற்றி நீங்கள் தப்பாகவே நினச்சிட்ருக்கீங்க, ஆனால் சுமூகமாக நமக்குள்ள உறவு இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கும் பட்சத்தில் அந்த உறவு சரியாக இருக்காது. அதை பற்றியுமே நீங்கள் ஹீல் பண்ணணும். எல்லாத்துக்குமே ஹீல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேனிஃபெஸ்டேஷன் உள்ளே இறங்குங்க. அதுக்கு ஹோப் நோப்பு பண்ணுங்கள். எந்த ரிலேஷன்லேயோ இல்லை மணியோ எதுக்கு வேணுமோ அதுக்கு ஹோப் நோப்பு பண்ணுங்கள். I'm sorry, please forgive me, thank you, love யூன்னு 21 தடவை டெய்லியும் காலையிலும் மதியானம் நைட்டு அப்படி பண்ணலாம். இல்லை மதியானம் முடியாது அப்படின்னா காலையிலையும் நைட்டும் நீங்கள் பண்ணுங்கள். இது நிச்சயமாக பல மாற்றங்களை கொண்டு வரும். நிச்சயமாக நீங்கள் இதை செஞ்சு பார்க்கணும். இந்த மாதிரி ஹீலிங் தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஹீலிங் கிளாஸ் வேணும், இல்லை பிரம்ம முகூர்த்தம் அதிகாலையில் என்ன வேண்டுறீங்களோ அது நடத்தி கொடுக்கும். அதுக்கு உங்கள் ப்ராக்டிஸ் கன்சிஸ்டன்சி முக்கியம். அந்த கிளாஸ் வேணும்னாலும் மேலே தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். பணம் சம்மந்தப்பட்ட ஹீலிங் வேணும், பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை நீங்கள் சரி செய்யணும் அப்படின்னாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். அண்ட் உறவுகள் சார்ந்த பிரச்சனைகள், ரிலேஷன்ஷிப் ஹீலிங்கும் நான் கிளாஸ் கண்டக்ட் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கும் வேணும்னாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை உள்ளேருந்து எல்லாத்தையும் டெலீட் பண்ணிவிட்டு ஆழ் மனசுலேருந்து அதுக்கப்புறம் நல்ல பாசிட்டிவ் அஃபர்மேஷன், மேனிஃபெஸ்டேஷன்லாம் கொடுக்கும்போது நிச்சயமாக நடக்கும். அண்ட் கிளாஸ் அட்டன் பண்ணவங்கள நிறைய பேர் மன நிம்மதி முதல்ல அடைஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் கிடச்சிருக்கு. எப்போவுமே குழப்பமான மனநிலைமை தெளிவாகிருக்கு. தூங்காமல் இருந்தவங்க தூங்கியிருக்காங்க. நிறைய வெற்றிகள், உடம்புகளை மாற்றங்கள், இப்படி பல விஷயங்கள் நிறைய மாற்றங்கள் இருக்குது. இன்னும் அவங்க ஹீல் ஆகணும், இன்னும் பியூராக வந்து ஃபுல்லாக வெளியில் வரணும்னா அவங்கள உள்ளுக்குள்ளே ஆழ் மனசில் என்ன இருக்கோ அதை ஃபுல்லாக அவங்க ரெக்கவரி பண்ணால் நிச்சயமாக மாற்றம் ஏற்படுங்க. உங்களுக்கும் அந்த மாற்றம் வேணும் அப்படின்னா மேலே தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.